குயின் சிரிக்கிறத பாரு. ம் அதனால வேணாம் அம்மா பட்டியா கை வச்சிடாத முகமது. தொண்டர்கள் கார்ட்டு போட்டு அமுக்கிறேன். முகமது பார்த்தேல பார்த்தேல, அதெல்லாம் எல்லாரும் கொந்தளிச்சிருவோம். இதை மட்டும் விட மாட்டேன் நான். சரியா தங்கம்? மற்ற விஷயத்துல என் பேரனுக்கு தான் நான் சப்போர்ட்டு. இந்த வேலை பண்ணிடாத. ஐயோ பாவம் அம்மா பட்டி, அம்மா பட்டி I love you. இங்கே பாரு கெவிலி அடிக்குது அம்மா பட்டி I love யூன்னு கெவிலி அடிக்குது தங்கத்துக்கு. இரு இரு, மணி என்ன ஆகுது? ஏய் நாங்கள் பின்னு வச்சு குத்திடுவோம், குத்தி குத்தி போடுவோம். பின் வச்சு குத்திடுவியா அம்மா பட்டி? இப்போ பார்க்குறியா என்னோட பவரு? ஐயோ வேணாம் வேணாம் அம்மா பட்டி. ஆலயம் இல்லை கை வச்சா அவ்வளவுதான், எனக்கு எங்களுக்கு தெரியாது. வளரு ஆண்டவனே என் பக்கம். சரி சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் நீ கவலைப்படாத ஆயா. அதெல்லாம் முகமது சும்மா விளையாட்டுக்கு. சுச்சு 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 சூச்சு சூச்சு என்ன? அம்மா பட்டி ஆலயம் இல்லை கை வச்சா, அம்மா பட்டி மேலே கை வச்சா அவ்வளவுதான், எங்களுக்கே தெரியாது என்ன நடக்கும்ண்டு. நானும் நானும் அம்மாப்பட்டி பக்கம்தான் இந்த விஷயத்தில். வளரு ஆண்டவனே என் பக்கம், அம்மாப்பட்டி ஸ்பேனர் என் பக்கம். ஐயோ அம்மாப்பட்டி ஆயா எங்கள் உயிர், எங்கள் உயிர். முகமது அம்மாப்பட்டி ஆயா எங்கள் உயிர் தெரியுமா? ஆஹா. ம் டைம் என்ன ஆகுது முகமது? முகமது ஆயா ஆளே சாப்பிட்ட பேச்சா சா சாச்சு புட்ட பேச்சாலேயே. முகமது ஒனாறு என் பக்கம். ஆ சொப்பனா வாடி, நம்ம கட்சி தலைவர் மேலே கை வைக்க போகிறாங்க, என்னடி அமைதியாக இருக்க? முகமது வாங்க. மெட்டண்ணா மெட்டண்ணா மெட்டண்ணா, அதுக்கு தானே நான் காணோம் காணோன்னு தேடினேன். மெட்ட காணமே, என் பேரனை காணமேண்டு. பேராண்டி கொசு கடிக்குது பேராண்டி. ஆ நாளைக்கெல்லாம் எனக்குள்ள ஃபேன் வச்சிருவோம். நல்ல வேளைக்கு இன்னைக்கு சாமி நம்ம பக்கம் துணை இருந்திருக்காரு. எப்படி தெரியுமா? எதாச்சும் சொல்கிறேன் தெரியுமா? மழை தூரிச்சு, தகரத்தை தடப்படா தடப்படான்னு அடிச்சிச்சு. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டேன். ஏய் நான் தான் சொன்னேன்ல வீடியோ வீடியோ போடக்கூடாதுன்னு. தேவையில்லாத வேலை பார்க்குற யூடியூப்பில் வீடியோ மரியாதை இல்லை. அப்படியா? எதுக்கு இப்படிலாம் வந்து போடுறீங்க? அம்மா பட்டி ஆயா கைது பண்ணி நாய் வண்டியில் ஏற்றி போடுவேன். எஸ் யாரு?
ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இல்லை அதில். ஆ வாங்க வாங்க. தேரில் வேணால் ஏற்றுங்க அம்மாப்பட்டி ஆயாவை. அம்மாப்பட்டியா கைது பண்ணி நாய் ஏய் நாய் வண்டியிலலாம் நாங்கள் ஏற்ற விட மாட்டோம். ஆ முகமது அம்புட்டு விட்டு ஓன கடிக்க விட்டுருவேன். எல்லா நாயை விட்டு கடிக்க விட போதும். ம் அப்படியா சாமி? ஆயா விடுங்க. நெகட்டிவ் கமெண்ட்டு பன்னெண்டு மணிக்கு மாறிடுச்சு. ஆ முகமது போதும் லைவ் முடி வளரு. ஆமாப்பா பன்னெண்டு மணி ஆயிடுச்சுப்பா, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. முகமது உங்கள் பெயர் காந்தி சுத்துதா? சரி சாமி. நான் முகமது பாய். Sai thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி சாய். வாங்க. கடிக்க விட்டுருவியா அம்மா பட்டி? சுத்துதுப்பா தங்கம், அப்புறம் டவுன்லோடு ஆகாது. ஆயா கடையை சாத்து. சரி பாய் பாட்டி செல்லம். எல்லா பேரும் வாங்க, டெய்லி லைவுக்கு வாங்க. பத்தரை டு பன்னெண்டரை வரைக்கும் முடியும் ஆயா. வாங்க, மனசு விட்டு பேசுவோம், சந்தோஷமாக இருப்போம். இவ்வளோ நேரம் எனக்கு லைக் போட்டதுக்கு என் கூடயே இருந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றிப்பா, நன்றிப்பா. யூடியூப் சார் thank you செல்லம், thank you செல்லம். எனக்கு வீவர்ஸ் நிறைய கொடுங்க. நன்றி நன்றி நன்றி. Good night. வாங்க வாங்க. Thank you அம்மா பட்டி ஆயா. நன்றி நன்றி நன்றி. பாய்.